தனியா பேசணும்னு சொன்னீங்களே, என்ன பேசணும்?
தனியா பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா உங்க முகத்தை பார்த்ததுமே பேச வந்தது எல்லாம் மறந்து போச்சு எனக்கு. சரி, உங்க பேரு குட்டவள்ளியா இல்ல பெருசா ஏதாவது பேர் வருமா?
என்ன நம்ம பேரை பத்தி இப்படி கேட்குறாரு, ஒண்ணுமே புரியலையே. சரி சொல்லுவோம், குட்டவள்ளி தாங்க என் பேரு.
என் பேரு கோபால்.
அண்ணி சொன்னாங்க.
ஏங்க வாங்க போங்கன்னே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? பேர் சொல்லியே கூப்பிடுங்க, நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
ஓ அப்படியா கோபால், சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பேர் சொல்லிதான் கூப்பிட சொன்னா அதுக்காக இப்படியா?
சரி சொல்லுங்க.
சரி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு வந்து எல்லாமே பிடிக்குங்க. சாப்பிட்ற ஐட்டத்துல நான் பாரபட்சமே பார்க்க மாட்டேன், நல்லா சாப்பிடுவேன்.
ரொம்ப வெளிப்படையா பேசுறீங்க, I like it.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு டிஃபன்னா காலையில நீட்டாக 8 மணிக்கு ரெடி ஆயிடணும். என்ன இட்லி தோசை என்ன இருந்தாலும் சரி, ஆனால் 8 மணிக்கு டேபிளுக்கு வந்துடணுங்க. மத்தியானம் 1 மணி ஆச்சுன்னா லஞ்சு கரெக்டாக பேக் பண்ணி கொடுத்து விட்டணும். ஈவினிங் 8 மணி ஆச்சுன்னா கரெக்டாக டின்னர் ரெடியாக இருக்கணும். அந்த மாதிரி தான் என்னோட சாப்பாட்டு ரொட்டீன் போயிட்டுருக்கு.
ஓஹோ அப்படிங்களா, சரி சரி. எங்கள் வீட்ல எல்லாம் நான் 8 மணிக்கு தாங்க எந்திரிப்பேன்.
நாங்கெல்லாம் வந்துட்டு 6 மணினா டான்னு எங்கள் அம்மா எழுப்பிடுவாங்க.
அப்புறம் என்னை தூங்க விட மாட்டீங்க போல் இருக்கே.
இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் எந்திரிக்கிற வழக்கத்தை சொன்னோம், அதனால தான்.
சரிங்க, அப்படின்னா நானும் 6 மணிக்கே எந்திரிச்சு ட்ரெயின் ஆயிக்கிறேன்.
ஒரு முக்கியமான விஷயத்த கேட்கணும் தாங்க கூப்பிட்டேன். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குதுல்ல?
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை சொல்லுங்க.
பிடிச்சிருக்குங்கிறது தாங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
எனக்கு தாங்க.
ஓ அப்படிங்களா?
சரி சரி, வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம் போல இருக்கு. உள்ள கூப்பிடுவாங்க, அதனால நம்ம உள்ள போலாங்களா?
சரி சரி போலாம், இருங்க இருங்க. அவங்களாம் இப்போதான் சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு மட்டும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் தான் தேருவாங்க. கொஞ்ச நேரம் பேசலாம் இருங்க. அப்புறம் எப்படி நான் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிறது?
சரிங்க,
அம்மா அப்பா சாப்பிடுங்க.
சாப்பிடலாம் சாப்பிடலாமா. என்ன இது காலையிலே சாப்பாட்டை ஆர்டர் போட்டு வச்சிருக்கீங்களே?
இல்லைம்மா, நிச்சயமெல்லாம் முடியறதுக்கு லேட் ஆயிரும், அதனால சாப்பாடே ஆர்டர் போட்டலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு தான் ஆர்டர் போட்டோம்.
அது சரிம்மா. எங்களுக்கெல்லாம் காலையில் டிஃபன் சாப்பிட்டு தான் பழக்கம். இந்த மாதிரி சாப்பாடு போட்டு வச்சிங்கன்னா எப்படிம்மா சாப்பிட்றது?
அன்னக்கிளி, என்னம்மா எல்லா பக்கமும் வீடு மாதிரியே எதிர்பார்க்க கூடாது. இத்தனை வயசாயும் இது உனக்கு புரியவே மாட்டேங்குது. போ, சாப்பிடு சாப்பிடு.
இல்லைங்க, எனக்கு என்னமோ உள்ளேயே இறங்காது.
அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாதும்மா, நம்மளை நம்மளே தான் மாத்திக்கிறோம். சாப்பிடு.
அம்மா, உன்னை நாங்கள் கரெக்டாக ஆர்டர் போடுறோம்மா. இந்த ஒரு டைம் மட்டும் நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
சரி சரிம்மா, ஏதோ சொல்கிறேன். என் பையனுக்கு பிடிச்சிருக்கனால தான் இந்த வீட்டில் நாங்கள் சம்மந்தம் பண்ண வந்தோம். சரியா? அதுக்காக எல்லாத்தையும் நாங்கள் விட்டு கொடுப்போம்னு நினச்சிக்காதீங்க. காலையில் டிஃபன்னா டிஃபன் தான் எங்களுக்கு மெயின் ஆச்சுங்களா. மதியானம் லஞ்சு. இப்போ வந்துட்டு சாப்பாடை போட்டு வச்சு சாப்பிடு சாப்பிடுனா எப்படி எனக்குள்ளே இறங்கும்?
அன்னக்கிளி, இது என்ன பேச்சு? ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம், சாப்பிட்டு போட்டு அப்புறம் பேசிப்போம். nettavalli. என்னங்க? என்ன அத்தை சாப்பிட மாட்டேங்கிறாங்க, என்ன விஷயம்? அவங்களுக்கு டிஃபன் தான் பிடிக்குங்களாம்மா. இப்போ சாப்பாடு அவங்களுக்கு ஏற்றுக்காது, அதனால வேணாங்கிறாங்கங்க. அதனால என்ன, நான் உடனே போய் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்துடுறேன். என்னங்க, இப்போ ஹோட்டலில் இட்லி பொங்கல் இந்த மாதிரி கிடைக்குங்களா? எப்படியோ தேடி பிடிச்சி வாங்கிட்டு வரேன். நம்ம அத்தை அப்புறம் நம்ம தானே நல்லா பார்த்துக்கணும். சரிங்க. அத்தை.
சொல்லுப்பா.
ஒரு 5 நிமிஷம் பொறுங்கத்தை, உங்களுக்கு டிஃபனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, வாங்கிட்டு வா.
மாமா, உங்களுக்கும் டிஃபனே வாங்கிட்டு வந்துட்டுங்களா? இல்லைப்பா, எனக்கு சாப்பாடு பிடிச்சிருக்குது, நான் சாப்பாடே சாப்பிட்டுக்கிறேன். nettavalli, நான் போய் டிஃபன் வாங்கிட்டு வரேன். அத்தை வாங்கிட்டு வந்துட்டேங்க அத்தை, சாப்பிடுங்க.
ம், பரவாயில்ல பரவாயில்ல. ம், பிடிச்ச ஐட்டமாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உப்பை சாப்பிட்றேன். டிஃபன் சாப்பிட்டாதான்ப்பா சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
அம்மா, என்னம்மா வேணும்?
ஒன்றும் வேணாமா, இதுவே வயிறு நம்பிடுச்சு.
அத்தை, சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சுங்களா?
ம், பரவாயில்ல பரவாயில்ல. என்ன இட்லி ரொம்ப வறட்சியாக இருந்துச்சு, பொங்கல் வந்துட்டு நெய் பத்தாதுப்பா. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வச்சோம்னா நல்லா இருக்காது. அதனால சமையல் வேலை நாங்களே அரேஞ்ச் பண்ணிடுறோம். எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லுங்க, சமையலுக்கு ஆளுக்கு பாதி போட்டுக்கலாம்.
சரிங்க அத்தை, பார்த்துக்குவோம். அன்னக்கிளி, என்ன பேசிட்டு இருக்கிற? கல்யாண செலவு மொத்தத்தையும் நம்மளே ஏற்றுக்கலாம் தானே பேச்சணும்.
எல்லா செலவையும் நம்மளே எதுக்குங்க ஏற்றுக்கணும்? அவங்க பிள்ளை பசங்களும் கொஞ்சம் செய்யட்டும்.
நீ சொன்னாலும் கேட்க மாட்ட.
நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறீங்களா? அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. ம். அப்புறம் பிரகாஷ், நான் சொன்ன பவுன் விஷயம் மற்ற விஷயமெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
அம்மா, இனிமேல் தான்மா எல்லாமே ஏற்பாடு பண்ணணும்.
என்னப்பா, கல்யாணத்துக்கு தேதி குறித்து நிச்சயமும் பண்ணியாச்சு, இன்னும் ஏற்பாடு பண்ணலைன்னா எப்படி? சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுற வழியை பாருங்க.
சரிங்க அத்தை. சரிப்பா, அப்புறம் நாங்கள் முன்னாடி போய் உட்காடுறோம். வாங்கப்பா, நானே கூட்டிகிட்டு போகிறேன். என்னடா இது, மாப்பிள்ளை அவங்க அம்மா வந்துட்டு நகையிலையும் பணத்துலையுமே குறியா இருக்காங்களே, இப்போ என்ன பண்றது? சரி, எப்படியாவது இன்னும் 2 நாளுக்குள்ள நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சிட வேண்டியதா. என்னங்க ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க? இல்லை nettavalli, அப்போவே வந்து நகையை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இன்னும் நம்ம ஒரு ஏற்பாடுமே பண்ணலை. இவங்க நகையில தான் முதல்ல குறியா இருக்கிறாங்க.
என்னங்க பேசுறீங்க? குட்டவள்ளிக்கு பிடிச்ச இடம் பார்த்து பார்த்து நீங்க செஞ்சுட்டு இப்போ இப்படி சொல்றீங்களே. அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி வச்சிருவோம். சரி nettavalli, நீ இப்போ இருக்கங்காடு தான் என் மனசு கொஞ்சம் லேசா இருக்குது. நாளைக்கே நகைக்கு எல்லா ஏற்பாடையும் பண்றேன். ஒன்றும் பயப்படாதீங்க, நம்ம பார்த்து பண்ணிடுவோம், விடுங்க. சரி nettavalli, வெளியே எல்லாரும் வெயிட் பண்றாங்க. ஆனா மாப்பிள்ளை வந்து இன்னும் சாப்பிடல போல் இருக்கு. நீ இப்போ வேற போய் கூப்பிட்டுட்டு வந்து சாப்பாடு போடுப்பா. நான் போய் வெளியே இருக்கிறவங்கள கவனிக்கிறேன். சரிங்க.
<laughs> ரொம்ப வேடிக்கையா பேசுறீங்க போங்க.
நீங்களும் தான்.
குட்டவள்ளி,
அட எங்க அண்ணி வந்துட்டாங்க. அண்ணி.
மாப்பிள்ளைய கூட்டிட்டு சாப்பிடவாமா? வாங்க தம்பி, சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுவீங்களாமா?
சரி சரிங்க அக்கா,
வாங்க மாப்பிள்ளை, கை கழுவிட்டு வாங்க.
இதோ வரேன்.
குட்டவள்ளி.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இல்ல, மாப்பிள்ளை கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்த போல இருக்கு.
போங்க அண்ணி, எனக்கே நீங்க கேட்க கேட்க ஒரே வெக்க வெக்கமா வருது.
சரி குட்டவள்ளி, பேசுறத பேசு, கொஞ்சம் அளவா பேசிக்கோ.
ஏங்க அண்ணி?
நீ வாட்டுக்கு நான் இத்தனை மணிக்கு தான் எழுந்திருப்பேன், இப்படிதான் இருப்பேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டேன்னு வையே, அதையே வச்சே கல்யாணத்துக்கு அப்புறம் குத்தி காட்டுவாங்க.
போங்க அண்ணி, அவரை பார்த்தா அப்படியெல்லாம் தெரியல, நல்லவர் போலதான் இருக்கு.
இப்பெல்லாம் அப்படிதாம்மா தெரியும், கல்யாணம் பண்ணிப்பாரு அப்புறம் புரியும்.
சரிங்க அண்ணி.
சரி வா, மாப்பிள்ளைக்கு உன் கையாலேயே பரிமாறு, வா போவோம்.
சரிங்க அண்ணி. சாப்பிடுங்க.
இதோ சாப்பிட்டுட்டா போச்சு.
குட்டவள்ளி.
சொல்லுங்க அண்ணி.
மாப்பிள்ளைக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு பரிமாறுமா.
சரிங்க அண்ணி.
ஓ
என்ன இவரு நம்மள மாதிரியே ஏப்ப விடுறாரே.
குட்டவள்ளிக்கு சரியான ஜோடிதான் போ. அப்ப விடுற ஏப்ப மாதிரியே தான் மாப்பிள்ளையும் விடுறாரு. குட்டவள்ளி.
சொல்லுங்க அண்ணி.
நல்ல ஜோடிதான் உனக்கு அமைஞ்சிருக்குது. தம்பி, ஏதாவது வேணுங்களா தம்பி?
அக்கா ஒன்றும் வேணாம்க்கா, இதுவே வயிறு நம்பிருச்சு.
ஏன்பா கோபால்?
அம்மா சொல்லுங்கம்மா.
சரி கிளம்பணும், சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னா கிளம்பலாம் எல்லாரும்.
இதோ சாப்பிட்டாச்சுமா.
சரிம்மா குட்டவள்ளி, நாங்கள் கிளம்புறோம். சரிங்க அத்தை. nettavalli வெளியே வாமா, உங்ககிட்ட தனியாக பேசணும்.
இதோ வந்துட்டேங்கம்மா.
சரி குட்டவள்ளி, அப்புறம் நாங்க கிளம்புறோம்.
சரிங்க பிரகாஷ், nettavalli, உங்கள் குடும்பம் நல்ல குடும்பம் சொல்லி தான் எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போய் எடுக்கிறோம். சரிங்களா? நான் சொன்ன விஷயமும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான். உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன்.
சரிங்கம்மா, நீங்க எதிர்பார்த்த நகையை நாங்க கூடிய விரைவிலேயே எடுத்துருவோம். அன்னக்கிளி, என்ன அன்னக்கிளி நகையிலேயே குறியா இருக்கிறையே.
நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க. நம்ம பசங்களோட நல்லதுக்கு தான் எல்லாமே செய்கிறேன் நான்.
தம்பி பிரகாஷ், நீ எதுக்கும் கவலைப்படாத, கல்யாண விஷயத்த நான் பாத்துக்கிறேன். சரிங்க மாமா.
சரி வரங்க அத்தை.
சரிங்க மாப்பிள்ள.
அக்கா மச்சான் வராங்க.
சரிங்க தம்பி, பார்த்து ஓட்டிட்டு போங்க.
நான் சொல்ற விஷயத்த ஞாபகத்தில் வச்சுப்பீங்கன்னு நம்புறேன். சரி, அப்புறம் நாங்கள் எல்லாரும் கிளம்புறோம்மா. வரம்மா, வர nettavalli, வர பிரகாஷ்.
சரிப்பா, நாங்கெல்லாம் வரோம். வரோங்க சம்மந்தி. நகையில் இவ்வளோ குறியா இருக்காங்களே இந்த மாப்பிள்ளையோட அம்மா. என்னங்க செய்யறது, அப்புறம் போட்டு தானே ஆகணும்.
டேய், ஏதாவது குதர்க்கமா பேசி சம்மந்தத்தை கிம்மத்தை கெடுத்துடாதீங்க. வல்ல வசதியான வீடு, அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் அனுசரித்து போய்க்கணும். நகைக்கும் அவருக்கு அவங்க கேட்டதுக்கும் ஏற்பாடு பண்ணுற வழியை பாருங்கடா.
சரி சரிம்மா. ஒரு சைடு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க டார்ச்சர்னா, அம்மா நான் என்னமோ இந்த கல்யாணத்தை வேண்டாம் வெறுப்பா பண்ற மாதிரியே நினைச்சு பேசுறாங்களே, அதுவே ஒரு வேதனையா இருக்குது nettavalli எனக்கு. சரி விடுங்க. எனக்கு சூடா ஒரு காஃபி போட்டு கொண்டு வரையா, தலைவலியா இருக்கு. சரிங்க, உடனே போட்டு கொண்டு வரேன். உறவுகளே, பாத்தீங்களா, நெட்டவள்ளிக்கு அமைய போற மாமியார் நகை விஷயத்துல ரொம்பவுமே குறியா இருக்கிறாங்கன்னா, நான் நகைக்கு நாளைக்கு பணத்துக்கு எப்படி ஏற்பாடு பண்றது தெரியல. எப்படியோ ஒன்று சமாளிச்சு நம்ம தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியா பண்ணியே ஆகணுங்கிற முடிவுல தான் இருக்கிறேன். ரொம்ப டென்ஷன் ஏத்துறாங்க. சரிங்களா, இன்னும் வர வர மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னென்ன கேட்க போறாங்கன்னு நினைச்சாவே பயமா இருக்குது உறவுகளே. உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் திரும்ப திரும்ப வீடியோக்கள் போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் உறவுகளே. மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கமெண்ட் பண்ணிருங்க உறவுகளே. நன்றி.